அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 இந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா தாலுக் மற்றும் ஏஆருக்கு உண்டான எஸ்ஐக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முந்தைய பதிவில் வந்து நியூஸ் பேப்பர் கட்டிங்கில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அஃபீஷியலாக அவங்களோட வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது எஸ்ஐ தேர்வுக்கு நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, எஸ்ஐ எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா அதனுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். A to Z information தான் இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். வேகன்சி, குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, ரிசர்வேஷன் பற்றியும், அதே போல் PSTM, exam pattern, physical அப்படிங்கிற A to Z information இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இந்த பதிவு கொடுக்கறதுக்கான முக்கிய நோக்கம் என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதனுடைய பேசிக் டீட்டெயில்ஸ், எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா படிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு டவுட்ஸுமே இல்லாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்றதுக்காக தான் இந்த பதிவு நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதே போல் ஃபஸ்ட்டு ஒரு சில மாணவர்கள் கேட்கக்கூடியது சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சா, சேஞ்ச் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. 100% வந்து இந்த இயருக்கு வந்து சிலபஸ் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அதே போல் இன்னும் ஒரு சிலர் வந்து ஏஜ் லிமிட் பற்றின டீட்டெயில்ஸ் கேட்குறீங்க. ஸோ இந்த பதிவில் ஏஜ் லிமிட்டையும் டீட்டெயிலாக நம்ம ஷேர் பண்ணலாம். ஸோ எக்ஸாமினேஷனோட இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண தேதி வந்து ஏப்ரல் 4ஆம் தேதி வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிற டேட் வந்து பார்த்தீங்கன்னா 7 ஏப்ரல் 2025, 7ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து க்ளோசிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 3/5/2025, இந்த டேட்டில் வந்து உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது. அதே போல் உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த டேட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரையும் நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணலாம். அதே போல் இதில் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து இருக்குது. அதாவது உங்களுக்கு உங்களால் வந்து நேம் மாற்ற முடியாது, ஓகேங்களா? நேம் மாற்ற முடியாது. அதே போல் மொபைல் நம்பர் வந்து மாற்ற முடியாது. ஸோ மொபைல் நம்பர் வந்து மாற்ற முடியாது. அதே போல் இமெயில் ஐடி வந்து உங்களால் மாற்ற முடியாது. ஸோ இதை வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. மற்ற விஷயத்தில் ஏதாவது நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அது எல்லாமே நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதே போல் எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு open and department quota. So இந்த ரெண்டு கேட்டகரிக்குமே வந்து இன்னும் எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணலை, ஓகேவா? ஸோ மேபி வந்து எக்ஸாம் டேட் எப்போ இருக்கலாம் அப்படின்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண தேதியிலிருந்து பிஃபோர் 90 டேஸ், 90 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது, சாரி எக்ஸாம் டேட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அடுத்து வந்து வேகன்சி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ டோட்டலாக வந்து 1299 வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து 53 வேகன்சி வந்து எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க, ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து இந்த 1299 வேகன்சி வந்து சப் இன்ஸ்பெக்டர் தாலுக் எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்னுக்கு 654 வேகன்சியும், விமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 279 வேகன்சியும், டோட்டல் வந்து தாலுக் எஸ்ஐயில் மட்டும் 933 வேகன்சி இருக்குது. அதே போல் சப் இன்ஸ்பெக்டர் ஏஆர் ஆர்மிசருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மென்னுக்கு வந்து 255 வேகன்சியும், விமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 111 வேகன்சியும், டோட்டலாக வந்து ஏஆர் எஸ்ஐயில் வந்து 366 வேகன்சி இருக்குது. டோட்டல் வேகன்சி வந்து 1299. இந்த 53 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் கேஸ்ட்டுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து சேலரி அப்படிங்கிறத பார்க்கும்போது பேசிக் சேலரி வந்து உங்களுக்கு ட்ரைனிங்கில் 36,900லேருந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ரிட்டைர்மெண்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா 1,16,000 ரூபாய் வந்து உங்களுக்கு சேலரியாக இருக்கும். பட் இதில் கூட வந்து உங்களுக்கு நிறைய அலவன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ நீங்கள் பேசிக்காக ஃபஸ்ட்டு மந்த் ட்ரைனிங் போனீங்க அப்படின்னா நியர் உங்களுக்கு 45,000 சம்திங் வந்து வரலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து இந்த மெஸ் ஃபீஸு, அதே போல் நீங்கள் தங்கக்கூடிய அக்காமடேஷன், இதுக்கு எல்லாமே சார்ஜஸ் கம்மி பண்ணி உங்களுக்கு பேசிக் இது இப்போ 36,900 அப்படிங்கிறது அதிகமான சேலரி தான் வரும் உங்களுக்கு. ப்ளஸ் இன்சென்டிவ் அந்த மாதிரி இருக்கும்போது அதிகமான சேலரியாக உங்களுக்கு வரும். ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பற்றி வந்து அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு யூஜி டிகிரி, அதாவது ஏதாவது ஒரு டிகிரி வச்சுருந்தாலே நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆவீங்க. பேச்சுலர் டிகிரி நீங்கள் எது வச்சுருந்தாலுமே எலிஜிபிள் ஆவீங்க. அதே போல் வந்து நீங்கள் 10th முடிச்சுட்டு +2 முடிச்சுட்டு நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா தான் எலிஜிபிள் ஆவீங்கன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 9th படிக்காமல் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அவங்க வந்து எலிஜிபிள் கிடையாதுன்றதை சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து நீங்கள் +2 வரையும் நீங்கள் எந்த ஒரு ஸ்டாண்டர்டையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிச்சிருந்து, ப்ளஸ் வந்து டிகிரி வந்து +2 முடித்த பிறகு நீங்கள் டிகிரி படிச்சிருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள் ஆவீங்கன்றதையும் இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/7/2025 TNUSRB பொறுத்த வரையும் ஜூலை 1ஆம் தேதியை கால்குலேட் பண்ணி தான் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா 2/7/1995லேருந்து 2005க்குள்ளே நீ இருந்தால் தான் நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்கன்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு மினிமம் 20 ஏஜ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். 30 ஏஜுக்கு மேலே வந்து இருக்கக்கூடாதுன்றதையும் சொல்லியிருக்காங்க. So community wise, category wise நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ பிசி, பிசிஎம், எம்பிசி, டிசி இந்த கேட்டகரியில் வரவங்களுக்கு மினிமம் 20 ஏஜ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 32 ஏஜ் வரையும் இருக்கலான்றதை சொல்லியிருக்காங்க. அதே போல் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா 35 வயசு வரையும் கொடுத்துருக்காங்க. 20 to 35. ஓகேவா? ஸோ அதே போல் டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 35 வயசு வரையும் கொடுத்துருக்காங்க. டிஸ்டிடியூட் விடோ வந்து பார்த்தீங்கன்னா 37 வயசு வரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே போல் எக்ஸ்ஆர்மி மற்றும் டிபார்ட்மெண்டல் கோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 47 வயசு வரையும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020, அதாவது டிபார்ட்மெண்டல் கோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2024 அந்த வருஷத்தோட ஏஜை வந்து கால்குலேட் பண்ணி தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்ஆர்மியில் வரீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்னவா நீங்கள் இருந்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா military, army, navy, air force, இது இல்லாமல் பேராமிலிட்ரின்னு சொல்லுவாங்க. அதாவது Assam Rifle, BSF, Border Security Force, Central Industrial Security Force, Central Reserve Police Force, அதே போல் இந்தோ திபெத்தியன் பார்டர் ஃபோர்ஸு போலீஸு, அதே போல் நேஷனல் செக்யூரிட்டி கார்டு, சசஸ்ட்ர சீமபால். ஓகேங்களா? இந்த பேராமிலிட்ரியில் எது படிச்சிருந்தாலுமே நீங்கள் சார் எது முடிச்சிருந்தாலுமே எந்த டியூட்டிலேருந்து நீங்கள் ரிட்டைர்மெண்ட் ஆயிருந்தாலுமே எக்ஸ்ஆர்மிக்கு எலிஜிபிள் ஆகுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனல் ரிசர்வேஷன் அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்க கொடுத்துருக்கிற வேகன்சி வந்து 1299 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து எந்தெந்த கேட்டகரிக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ வேகன்சி, எத்தனை பர்சன்ட் வேகன்சி வந்து ஒதுக்குறோன்றதை தெளிவாகவே அவங்க பிரித்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா லாஸ்ட்டாக வந்து ரிசர்வேஷன் ப்ராப்ளம் வந்ததில்ல, ஸோ அதுக்காகவே அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க பர்சன்டேஜில் வந்து பிரித்து கொடுத்துருக்கிறதுக்கு இல்லாமல் டீட்டெயில்ஸ் ஆஃப் குவாட்டாஸ், அதாவது ஓப்பன் கோட்டாவுக்கு வந்து தாலுக் எஸ்ஐயில் மென்னுக்கு ஃபீமேலுக்கு விமனுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கோட்டாவில் மென்னுக்கு 419, விமனுக்கு வந்து 179. அதே போல் departmental quota, so open executive quota, அதே போல் எக்ஸிக்யூட்டிவ் வார்டு கோட்டா, ஓகேங்களா. அதே போல் மினிஸ்ட்ரியல் கோட்டா, அதே போல் sports quota, ministerial sorry meritorious sports quota, ஓகேங்களா. இது வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து ஓப்பன் கோட்டாவில் எவ்வளோ வேகன்சி, தாலுக் எஸ்ஐயில் எவ்வளோ வேகன்சி, ஏஆர்எஸ்ஐயில் எவ்வளோ வேகன்சின்றதை தெளிவாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் வந்து ரிசர்வேஷன் ப்ராப்ளம் வந்து இப்போ வரையும் அது கேஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்காகவே இவங்க தனியாக கொடுத்துருக்காங்க. இந்தந்த வேகன்சி சாரி இந்தந்த கோட்டாவுக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ மென்னுக்கு இவ்வளோ விமனுக்கு இவ்வளோன்றதை என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ எவ்வளோ வேகன்சின்றதை தனித்தனியாகவே பிரித்து கொடுத்துருக்காங்க. இதை நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதே போல் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஒரு சில முறைகேடுகள் நடந்துகிட்ருக்குன்றதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதே போல் என்னென்ன ஸ்போர்ட்ஸ் வச்சுருக்கீங்க, நீங்கள் ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியில் வரணும் அப்படின்னா என்னென்ன ஸ்போர்ட்ஸ் வச்சுருக்கணுன்றதையும் கொடுத்துருக்காங்க. ஒரு 16 வகையான ஸ்போர்ட்ஸ் விளையாட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஏதாவது ஒரு விளையாட்டில் கலந்துக்கின்னு நீங்கள் ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபார்ம் வச்சுருந்தாலே நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. இந்த 16 தவிர்த்து இந்த கிரிக்கெட்டு மற்ற விளையாட்டில் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா எலிஜிபிள் கிடையாது. இவங்க கொடுத்துருக்கிற விளையாட்டு மட்டும்தான் எலிஜிபிள் ஆகும். அதில் வந்து நீங்கள் ஃபார்ம் 1னா இதில் வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்ணியிருக்கணும், யார் வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிஃபிகேட்டை வந்து இஷ்யூ பண்ணியிருக்கணுன்றதையும் அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பிஎஸ்டிஎம் பற்றி தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிஎஸ்டிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக 20% வந்து இடஒதுக்கீடு இருக்கும். இதுக்கு வந்து ஜென்ரல் கோட்டாவுக்கு மட்டும்தான், ஓகேங்களா. ஸோ ஜென்ரலுக்கு மட்டும்தான் வந்து இந்த 20% பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்ன்றது இருக்கும். அதே போல் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்டிஎம்க்கு ரிசர்வேஷன் கிடையாது, ஓகேவா. ஸோ சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். பிஎஸ்டிஎம்மில் 20% நீங்கள் வந்து பிஎஸ்டிஎம் வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு 20வது பேஜில் வந்து பிஎஸ்டிஎம் கொடுத்துருப்பாங்க. அதை பிரிண்ட் எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து +2 ப்ளஸ் வந்து நீங்கள் டிகிரி, ஸோ டிகிரி வரையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள். நீங்கள் ஒன்றாவது மட்டும் இங்கிலீஷ் படிச்சுட்டு மற்ற ரெண்டாவதுலேருந்து டிகிரி வரையும் தமிழ் மீடியம் படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து +2 வரையும் தமிழ் மீடியம் படிச்சுட்டு டிகிரி மட்டும் நீங்கள் வந்து டிகிரி மட்டும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தா சாரி இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் கிடையாது. நீங்கள் ஒன்றாம் வகுப்புலேருந்து டிகிரி வரையுமே நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தால் மட்டும்தான் இந்த பிஎஸ்டிஎம்க்கு நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ எக்ஸாமோட பேட்டர்ன் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். So department quota, so open quota, அதே போல் வந்து டிபார்ட்மெண்டல். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கு வந்து ஓப்பன் கோட்டாவுக்கு வந்து 70 மார்க் கேட்பாங்க, டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து 85 மார்க் கேட்பாங்க, ஓகேவா. ஸோ 140 கொஷின் வரும், 70 மார்க்குக்கு, ஓகேவா. ஸோ அதே போல் இது வந்து 170 கொஷின் வரும் 85 மார்க்குக்கு, ஓகேவா. ஸோ இதில் வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சிக்கு வந்து ஓப்பன் கோட்டாவுக்கு 15 மார்க் கொடுக்குறாங்க, டிபார்ட்மெண்டல் கோட்டாவுக்கு வந்து அந்த ஃபிசிக்கல்ன்றது கிடையாது. ஓகேவா? அதே போல் வைவா வாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மார்க் வந்து ஓப்பன் கோட்டா இருக்கும். அதே போல் டிபார்ட்மெண்டல் கோட்டாவுக்குமே 10 மார்க் வந்து இருக்கும். ஸ்பெஷல் மார்க் வந்து என்சிசி, என்எஸ்எஸ், ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து ஓப்பன் கோட்டாவுக்கும் 5 மார்க் கொடுக்குறாங்க, டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்குமே 5 மார்க் கொடுக்குறாங்க. டோட்டலாக வந்து 100 மார்க்குக்கு நடக்கும் ரெண்டுமே. ஓகேவா? ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியில் வந்து 100 கொஸ்டின் கேட்பாங்க, 100 மார்க்குக்கு. அது வந்து 1 மணி நேரம் 40 நிமிஷத்துக்கு வந்து எக்ஸாம் நடக்கும். 100 நிமிஷம். ஓகேங்களா? 100 நிமிஷம் அப்படிங்கும்போது 1 மணி நேரம் 40 நிமிஷம். நீங்கள் வந்து அதில் 40% மார்க் எடுத்தால் மட்டும்தான் தமிழ் எலிஜிபிலிட்டியில் நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க. நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி கிளியர் பண்ணால் மட்டும்தான் மெயின் எக்ஸாமோட பேப்பர் வேல்யூ பண்ணுவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் 100 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா நீங்கள் 40 மார்க், 40 கொஸ்டின் அட்டன் பண்ணி 40 மார்க் நீங்கள் எடுத்துருக்கணும். நீங்கள் எவ்வளோ கொஸ்டினாலே அட்டன் பண்ணலாம், பட் நீங்கள் 40 மார்க் எடுத்தால் மட்டும்தான் தமிழ் எலிஜிபிலிட்டியில் எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ பார்ட் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமோட இது வந்து கொடுத்துருக்காங்க. மெயின் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ, பார்ட் பின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். பார்ட் ஏல வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ், கரண்ட் அஃபேர்ஸ் இந்த மாதிரி இருக்கும். பார்ட் பியில் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, இங்கிலீஷ், தமிழ் இந்த மாதிரியான டாபிக்ஸ் வந்து இருக்கும். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். ஓகேவா? So main written examination total mark வந்து ஸோ 70, 140 கொஸ்டின் வரும் 70 மார்க்குக்கு. பார்ட் ஏல வந்து 40 மார்க்கு, சாரி 40 கொஸ்டின் கேட்பாங்க, 40 மார்க்கு. பார்ட் பியில் வந்து 30 கொஸ்டின் கேட்பாங்க, 60 கொஸ்டின் கேட்பாங்க, 30 மார்க்குக்கு. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே வந்து அரை மார்க் இருக்கும். எக்ஸாமினேஷனோட டியூரேஷன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் மினிமம் மார்க் வந்து 25 மார்க் எடுக்கணுன்றத மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து நமக்கு செட் ஆகாது. எக்ஸாம் பாஸ் பண்ணி பிரயோஜனம் இல்லை, நம்ம கட் ஆஃப்குள்ளே வரணும். ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த www.tnusrb.gov.in வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதுலேயே உங்களுக்கான ரிசல்ட்டு, ஹால் டிக்கெட்டு எல்லாமே அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் மட்டும்தான் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அதே போல் ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன், நீங்கள் வந்து ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ரிசல்ட் வந்த போது உங்களுக்கு ஃபிசிக்கலுக்கான டேட் கொடுப்பாங்க. அந்த டேட்டில் வந்து அதே டேட்டில் வந்து உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது நடக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுத்தீங்களோ அது எல்லா சர்டிஃபிகேட்டுமே ஒரிஜினல் டாக்குமெண்ட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வரும். ஸோ வந்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹைட்டு வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கம்யூனிட்டி ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சிக்கு வந்து மென்னுக்கு வந்து மினிமம் ஹைட் வந்து 170 சென்டிமீட்டர் இருக்கணும். விமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 159 சென்டிமீட்டர் இருக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேட்டகரிக்கு மினிமம் 167 சென்டிமீட்டர் இருக்கணும் மென்னுக்கு. விமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 157 சென்டிமீட்டர் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட்டு ஒன்லி மென்னுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும்போது உங்களுக்கு 81 சென்டிமீட்டர் வந்து இருக்கணும் செஸ்ட்டு. அதே போல் எக்ஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 5 சென்டிமீட்டர் வந்து எக்ஸ்பென்ஷன் ஆகணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மலாக இருக்கும்போது 80, நீங்கள் விரிவடையும் போது ப்ளஸ் 5 சென்டிமீட்டர் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலில் தான் அளக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 170 சென்டிமீட்டர் இருக்குல்ல, ஸோ 170ன்றதை நீங்கள் 169.8 இருந்தால் தான் நீங்கள் 170 சென்டிமீட்டராக கருதப்படுவீங்க. ஓகேங்களா? அப்படி இல்லாட்டி நீங்கள் 169.6 இருந்தாலுமே 169.5 அப்படிங்கிற கால்குலேஷன்லாம் அவங்க வேல்யூ பண்ணுவாங்கன்றதை சொல்லியிருக்காங்க. 169.7 இருந்தாலுமே உங்களை 169.5 அப்படிங்கிற மாதிரி தான் கன்சிடர் பண்ணுவாங்க. 169.8 இருக்கீங்கன்னும் போது 170 சென்டிமீட்டராக வந்து உங்களுக்கு வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ இதை தான் அவங்க உங்களுக்கு ஒரு சார்ட்டை சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1500 மீட்டரை 7 நிமிஷத்தில் நீங்கள் வந்து ஓடி முடிக்கணும். ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 400 மீட்டரை 2 நிமிஷம் 30 செகண்டில் வந்து நீங்கள் ஓடி முடிக்கணும் எண்டூரன்ஸ் டெஸ்ட்டு. ஓகேங்களா? உங்களுக்கு அந்த ஃபிசிக்கல் நடக்கும்போதே, ஃபஸ்ட் டே ஃபிசிக்கல் நடக்கும்போது ஹைட்டு, செஸ்ட்டு எல்லாம் வேல்யூ பண்ணிவிட்டு ஸோ இந்த எண்டூரன்ஸ் டெஸ்ட் வந்து நடக்கும். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1500 மீட்டரை 8 நிமிஷத்தில் நீங்கள் ஓடி முடிக்கணுன்றதை கொடுத்துருக்காங்க. டிபார்ட்மெண்டல் கோட்டாவுக்கு வந்து ஃபிசிக்கல் கிடையாது, நம்ம ஏற்கனவே பார்த்தது போல தான். ஸோ ஃபிசிக்கல் எஃபிஷியன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 15 மார்க் கொடுப்பாங்க. அது கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ மென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோப் கிளிம்பு, லாங் ஜம்ப் அல்லது ஹை ஜம்ப்பு, அதே போல் ரன்னிங் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்குமே 5 மார்க் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ சிங்கிள் ஸ்டாருக்கு வந்து 2 மார்க்கு, டபுள் ஸ்டாருக்கு வந்து 5 மார்க்குன்ற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து மென் கேட்டகரிக்கு. ஸோ அடுத்து வந்து 100 மீட்ரு இல்லாட்டி வந்து 400 மீட்ரு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அதே போல் தான் சிங்கிள் ஸ்டார், டபுள் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி 5 மார்க்குக்கு இருக்கும். சிங்கிள் ஸ்டார்னால் 2 மார்க்கு, டபுள் ஸ்டார்னால் 5 மார்க்குன்ற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த டைமிங் பொறுத்து எந்த டைமிங்குள்ளே வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அந்த ஸ்டார் கொடுத்து அந்த மார்க் கொடுப்பாங்க. ஸோ அதே போல் தான் விமன் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. லாங் ஜம்ப்பு, ஸோ த்ரோவில் வந்து ஷார்ட் புட்டு அல்லது கிரிக்கெட் பாலு, ரன்னிங்கில் வந்து 100 மீட்டர் அல்லது 400 மீட்டர். ஸோ மென்னு அந்த ஸ்டாரு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டார் 1 ஸ்டாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்கு, டபுள் ஸ்டாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் எந்தெந்த மாதிரி இருக்கணும், எந்தெந்த மாதிரி டைமிங்கில் வந்தால் உங்களுக்கு எந்தெந்த மாதிரி ஸ்டார் கொடுப்பாங்கன்றதை இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் வந்து அந்த ஃபிசிக்கல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ டிபார்ட்மெண்டல் கோட்டாவுக்கு உண்டான எக்ஸாம் பேட்டர்ன் என்னன்றதை செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரியும், தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு வந்து செலெக்ஷன் பண்ணும்போது ஒரு போஸ்ட்டுக்கு 5 பேர் அப்படிங்கிற மாதிரி உங்களை செலக்ட் பண்ணி இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ வைவா வைஸ் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக வந்து கண்டக்ட் பண்ணுறது வந்து 10 மார்க்குக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்து இந்த ஸ்பெஷல் மார்க்கு என்சிசி என்எஸ்எஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன நீங்கள் 1 இயர் மெம்பர் ஏ சர்டிஃபிகேட் வச்சுருந்தா நீங்கள் எத்தனை மார்க்கு, பி சர்டிஃபிகேட் வச்சுருந்தா எத்தனை மார்க்கு, சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தா என்னென்ன மார்க்குன்ற மாதிரி தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே போல் தான் என்சிசி என்எஸ்எஸ்க்கும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து என்சிசி ஸோ இது வந்து என்எஸ்எஸ். ஸோ அதில் வந்து நீங்கள் என்னென்ன மாதிரி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பெஷல் மார்க் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே போல் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு வரீங்கன்னா நீங்கள் ஸ்போர்ட்ஸ் கோட்டா வச்சிருந்தாலே மினிமம் 2 மார்க்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு 16 வகையான ஸ்போர்ட்ஸ் மட்டும் தான் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஈவெண்ட்டில் நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிருந்தால் மட்டும் எலிஜிபிள்ன்றதை, என்னென்ன ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இந்த பதிவு. இந்த பதிவு மூலிமா உங்களுக்கு எக்ஸாம் பற்றின எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியா என்னன்றது உங்களுக்கு தெளிவாக தெரிய வந்திருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி சந்தேகம் இருக்கும்போது இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.